ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலர் ஏதாவது பொருளை வாங்கினால் அதனை எப்படி, எதற்காக உபயோகிக்க வேண்டும் என்ற குறிப்புகளையோ உபயோகிக்கும் முறைகளையோ கவனிக்க மாட்டார்கள். சிலர் தாங்கள் வாங்கிய பொருளை தங்களுடைய அறிவின்படி இயக்குவதற்கு முயற்சித்து அதனை பழுதாக்கி விடுவார்கள். பின்னர் அதனை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்ற செயல்முறை குறிப்புகளை வாசிப்பார்கள். அதுபோலவே அநேகர் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ற கருவியை எப்படி பயன்படுத்த வேண்டும், எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பது தொடர்பான வேதாகம சத்திய குறிப்புகளை கவனிப்பதில்லை. அதனால் முதலில் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதின் நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது, தேவ சாயலுடன் மனிதனை படைத்த தேவன் அவர் அவனோடு சம்பந்தப்படுவதற்காகவே அவ்விதம் படைத்தார். பாவத்தினால் தேவ சாயலை இழந்த நாம் மறுபடியும் கிறிஸ்துவின் ஐக்கியத்தினால் அந்த தேவ சாயலை பெறுவதற்கு வாய்ப்பு பெற்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தேவ பக்தியுடன் மட்டும் வாழாமல் தேவ சாயல் நம்மிடம் காணத்தக்கதான தரிசனத்தோடு நாம் வாழ வேண்டும். அப்பொழுது மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.